நல்லா
ஆத்தில காத்தடிச்ச அலமோதும் ஒன்ன விளையாடும்.
ஏறி
திருப்பி அடி.
ஆப்பாடி ஒரே பால் பரிசு அப்படி.
எப்படிங்க காலதாமத காரியத்தை கேடுன்னு சொல்றாங்க.
கூப்பிடு.
நாமளே ஆடிட்டு இருந்தா அந்த ஆடல் பாடுற மாதிரி இருக்கும்.
கண்ணீரில பால் காய்ச்சி வச்சிருக்காங்க.
உள்ள போய் பாருங்க அப்பா, மக வேணும் கொன்று வேணும், அப்படிலாம் பேசக்கூடாது.
கண்ணீர் மாதிரி சாகரம்ல அதை பாத்திரம் தெரியாது.
டாடி அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? அதனால எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்கீங்க.
நொப்பேன் பாவாடை சுத்தல
ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? அதனால எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்கீங்கல்ல, அவருக்குள்ள கூப்பிட்டு அவருக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்கணும். முட்டை ஏன் அப்படி சொல்ற? அதனால கூப்பிட்டு பாத்துருமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வந்து மலாட வந்தாளா.
அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னானா, அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னான்.
ஐயே, இன்ஜின் புகஞ்சு வச்சு புகைய தள்ளுது. பாரு, எட்டி பாரு. ஏய்,
சென்னை ராமேஸ்வரத்துல இருந்து குசுலேம்பாறை எக்ஸ்பிரஸ் வந்தடைந்தது. பின்னாடி வாசல் எல்லாரும் ஏறிக்கலாம். பெண்கள் பூரா முன்னாடி ஏறுங்க, ஆம்பளை பூரா பின்னாடி.
What is this?
என்ன
கன்றி புட்டு ப்ளீஸ்.
யார காணா?
வயிற்ற புடுங்க காணாம். ரோட்ல ஒரு கன்னி பையன், ஒரு வயசு பையன், ஒரு கல்யாணம் முடிக்காத
ஐயோ அப்பா.
ஆப்பா எதுல இருக்குது?
ஆச்சிட்டாங்களே உன் வாயில.
நான் இங்கே இருக்கேன்.
ஆத்தாடி இடிச்ச இடியில டிரான்ஸ்ஃபார்மர் புகஞ்சு வச்சையா.
அங்கே ஒண்ணு இல்லையே.
12 மணியா ஒன்றும் இல்லையா. சனி மொழியில வச்சு குமுறிடுவேன்.
எங்கிட்டு இருக்கு?
சனி மொழியில நடக்கு. ஆத்தாடி என்ன நேரமோ 12 மணி ஆனா இதே பொழப்பா இருக்கியா.
என்னவாக்க?
வீட்டை விட்டு பேக்க தூக்கிட்டு வர முடியல.
ஏன் என்ன சொல்லுது?
சகுனம் சரியில்லை. வீட்டை விட்டு பேக்க தூக்கிட்டு வர்றேன். கருத்த நாய்க்கு வெள்ளை பல்லு முளைச்சிருந்துச்சு.
எம்புட்டு அதிசயம்.
என்னடா கருத்த நாய்க்கு வெள்ளை பல்லு முளைச்சிருக்கேன்னு வீட்டுக்கு போறேன். மம்பட்டி இரும்பா கிடக்கு.
அது இரும்பாத்தான் இருக்கு.
என்னடா மம்பட்டி இரும்பா கிடக்குன்ட்டு மணல்ல ஒண்ணுக்கு இருக்கேன். நொற நொறையா தள்ளுது.
ஆனா
சாம்பல்ல ஒண்ணுக்கு இருந்தா புகையா கிளம்புது.
ஆமா ஆமா, சுடு சாம்பலா இருக்கு.
ஓலையில ஒண்ணு கடிச்சா சட சடன்னு சத்தம் கேக்கு.
பட்டை ஓலை அடிச்சா அப்படிதான் கேட்கும்.
தகரத்துல ஒண்ணுக்கு இருந்தா சொர்ன்னு ஓடுது.
ரேஷன் அகலமா இருக்கும் போல.
சாப்பாட்டு அள்ளுனா வாய் பொழக்குது, தூங்குனா கண்ணை மூடிடுறேன்.
ஏன் வாய் பொழக்குது? பரவாயில்லையே,
சங்கத்துக்கு வந்து குடிஞ்சா 5 ரூபா காசை போட்டுடுறாங்க.
தள்ளிடுவேன் பின்னாடி நின்று.
எதுல
உண்டியல்ல இப்படிலாம் நடக்குதுன்ட்டு வேடசந்தூர்ல ஒரு ஜோசியத்தை குறிவாக்கலாம்னு வந்தேன்.
என்ன சொன்னாரு கோடாங்கி?
வரும்போதே நரி குறிக்க ஓடிடுச்சுங்க. ஜோசியத்தை போய் கேட்டேன், நரி வளம் போனா நல்லதா இடம் போனா நல்லதான்னு.
ஜோசியர் என்ன சொன்னாரு?
அதுக்கு அவர் சொல்றாரு, முதல்ல உன்னைய கடிக்காம போனதாண்டா நல்லதுங்கிறார். யார்ட்டையும் வாயை கொடுக்க முடியல, வாழைப்பழத்தை தள்ளிடுறாங்க.
லொபக்கண்டு சொல்லுங்க.
எங்க இடிக்கும் போது மிதுக்கு மிதுக்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை மிதுக்கம்பளமா இருக்கும்,
மிருகம்னா விதை பூட்டு வெளியே இருக்குமே.
புருட்டுண்டா. ஒருவேளை சென பன்னியில் அடிச்சு போனா
என்ன பண்ணிட்டா?
பண்ணினா
கக்கூசில பீய திட்டுக்கிட்டுல தெரியும்.
கருப்பு
ஒருவேளை பீதிங்கிறானோ, ஒருவேளை கழுதையில் அடிச்சு போனா கழுதைண்டா போல நீளம் தொங்கும் சாக்கப் சரு.
கழுதேனா என்ன
ஒருவேளை நாயில் அடிச்சு போனா நாயிட்டா கார்த்திகை மாசத்துல ஒத்த நாய் 10 நாய் இழுத்துக்கிட்டே தெரியும்.
நாயினா
இது பணக்குன்னு விட்டுருச்சையா, வயிற்றால ஓடனாயா. ஒருவேளை பசு விசில் அடிச்சு போனோம், பஸ்ஸில் அடிச்சிருந்தா அந்நியார புண்டையர் வழுக்கையா இருக்குமே.
பஸ்ல இடிச்சிருந்தா
இப்படி டயருங்க டயர் வழுக்கையானாலும் விடுவேனா?
ஏன் புண்டையரு?
நொக்கா மக்கா பட்டனை போட்டுக்கிட்டு அடிப்பேன், பட்டனை களைச்சி விட்டுக்கிட்டு அடிப்பேன். 1000 வந்தாலும் சரி, 500 போனாலும் சரி. அவங்க தாத்தா விட்டு அருணாக்குடி கயிறு பட்டனை வந்தாலும் சரி, சுத்தி பாக்குறா சூனா பானா. சீட்டு கட்டி ராஜா ராஜா கொஞ்சம் திரும்பி பாரு லேசா லேசா, ஊட்டி மலை ரோஜா ரோஜா, ஒன்ன ஒரு தடவை, ஒன்ன ஒரு தடவை, ஒன்ன ஒரு தடவை, ஒன்ன ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை.
என்ன என்ன
இங்கிட்டு வா, நொண்டி காக்கா வருது. ஆத்தாடி என்ன அழகியா, ஆத்தா என்னன்னா கீதப்பிரியனுக்கு ஊருக்காரவங்களுக்கு நன்றி சொல்லணுமியா.
இல்லையா சொல்றீங்க?
உக்கால் பூச்சிட்டு மாடு மாதிரி போட்டுட்டாங்களே.
எப்படி புள்ள புள்ள வாழ தரட்டமா?
ஆத்தாள் ஒல்லி குச்சி உடம்பு காலி, ஒட்டிக்கிட்டா உடுப்பு காலி. என்னடா குண்டியவே காணோம்.
நல்லா பாரு.
பாருங்க, இருக்கா இல்லையா தடவி லேசா
மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல குத்தர பிரதேசம் தான் ஒரு மாதிரியா இருக்கு.
நடுவே
வாத்தியாரே, இதுவே நல்லா வளைச்சுக்கலாம்.
ஆனா யூனிட் எங்க அண்ணன் சதீஷ் அண்ணன் யூனிட் மாதிரியே புது கம்பெனி டோவா பவர் யூனிட் கட்ட குழாயில வச்சு அரைஞ்சா பர வரன்னு இருக்கு.
பவர் யூனிட், பவர் யூனிட் பரு பருங்க.
பேப்பர் கிழிஞ்சிடாமடா நொண்டி பூனை.
யாரு என்னன்னு முதல்ல விசாரிச்சு பார்க்கணும்.
விசாரிச்சு.
சாரி சாரி ப்ரோ, விசாரிச்சு பார்க்கிறேன். மேடம், ஏ மேடம், ஒத்த ரோஷா, ஏ கங்கா தங்கச்சி,
பா பாப்பா
பேப்பவா அழக விடிய விடிய வரைக்கும் சனக்கல்லையா போச்சு. நான் ஊர் கூட்டம் போட்டு ஊம முண்டையாவா போட்டையே. ஏயா ஒரு நியாயம் வேண்டாமா?
வரும்போது நல்ல முண்டையா தானே இருந்துச்சு.
அதானே ஒரு யூத்தை போட்டு நல்ல சூத்தை போட்டு. அட பேப்ப பேப்ப நான் ஊம்ப நீ ஊம்பையா?
பாப்பா பாப்பா, ஓ பாப்பா
ஊம்ப. ஐயோ, ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு ஒரு மைக் அவுட்டு. ஆனா ஏங்க மதனே, இந்த பிள்ளை நம்மளுக்கு தோதியா?
என்ன வேணாலும் வெளிய சொல்ல தெரியாது.
தூக்கி போட்டு அமுக்குனா கூட பெரிய தனத்துக்கு சொல்ல தெரியாது. அவர்கிட்ட போய் ஊம்பா ஊம்பங்க. பரவாயில்ல வசதி பேப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல முக்கி பெப்படி பெப்ப பேப்பா ப ப உம்ப இந்த புழுக்கு புழுக்கு.
பாப்பா, பாப்பா பாப்பா பா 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 பாப்பா
பாபா பாபா
பாப்பா பாப்பா
எந்த தண்டிடா டேஞ்சரான லாரியா இருக்கும் இருக்க. பாபா கக்க காக்கி கூ கூ கக்க காக்கி கு கு காக்கா.
பாப்பா ஓகே
ஓகே, அப்ப படு. ஓகே. ஐயோ ஐயோ அண்டவா, நல்ல உடம்ப கொடுத்து வாயில கொண்டு போய் வச்சுட்டானையா. வாய் வேச விடாம ஆக்கிட்டானே, காத்து தானே வருது. பாபா ஏ பே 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 பாட்டுக்கெல்லாம் ஆடுறாங்க. செவிட்டு முண்டை நினைச்சேன் கேக்குதே. சரி, ஒருவேளை இந்தியில கேட்டு பாக்குறேன். இந்திக்கார பிள்ளையா இருந்தாலும் ஏமா கியா புழுத்தாக
நை புல்டாகை
ஓத்தாக
ஓத்தா குண்டாகை
ஓத்தா குண்டாகையா? இப்படி ஒரு இந்திய உலகத்துல பாக்கலையடா. ஒருவேளை மலையாளமா இருக்குமோ?
கேளுங்க.
எந்த சேச்சி இவளை சேட்டன்னு நோக்குന്നു. ഞാൻ പറഞ്ഞു മലയാളം അറിയില്ല. அவளை எറണാകുളം வந்தேன்டா ரெண்டு நேந்திர பழம் வாங்கி உள்ள தள்ளும். என்கிட்ட பழம் இல்லை, அவன் தின்னுட்டேன். ஒருவேளை தெலுங்கா இருக்குமோ?
தெலுங்குடா.
ఏముండి నువ్వు ఇప్పుడు ఇంటికి వస్తావా?
వస్తారు.
వస్తారు. ఆవిడ ఆంధ్ర వస్తేనా రెండు లడ్డు వాங்கி கொடுத்து குத்த வச்சு குத்தண்டி.
ஏய் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குமா? மண்ணு உள்ள போயிடும். பரவாயில்ல, தமிழ்ல கேட்டுருவோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது காண. தமிழுக்கு மிஞ்சிய மொழியா இருக்கு. டீசெண்டா பிகப் பண்ணுவான். ஹலோ மேடம், ஹே தரணி, என்னடி 300 ரூபா தர வர்றியா?
ஏய் சேர்த்து கொடுங்க மச்சான், காசு கோவிச்சுக்கிறோம்.
செவிட்டு முண்டைங்க, காது கேட்காது. ஹலோ, உன்னைய தாண்டி என் பொண்டாட்டியாடி கேட்டீங்க.
ஓய் ஆள மூஞ்சி மசுறு கட்டையும் பாரு. நானும் போனா போகுதே ஒரு ஆம்பளை பையன் கிட்ட ஊம்பு மாதிரி பேசி பாப்போம் நடிச்சு பாப்போம் பார்த்தபடி மண்டையா பேசுறேன். சண்முகராஜா ஒழுக்கமா நடந்துக்க பாத்துக்க. எந்த இடத்துல எப்படி நடந்துக்க தெரியுதா?
என்னடா
முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பிக்கப் பண்ணி தெரியுதா?
எப்படி பொம்பளை பிள்ளையா மொச்சக்கட்டையா?
மூஞ்சி மொசர கட்டையும் பாரு. நீ வந்துட்டு என்னையும் பாரு, என் வீட்டு சாமான பாரு, இப்ப சம்ம ஆடிட்டு வந்துறியே. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடக்கும் தெரியாது?
பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க.
நீ ஆம்பளை ஆம்பளை வரையும் நடந்துக்க.
என்னைக்குமே ஆண்கள் சிங்கம் தான்.
பொம்பளை சிங்கம் தான் நாங்களும்.
இந்த பேசுறீல வந்து இடிச்சல்ல, அப்ப பேச்சுல வாயில பழத்தையா வச்சிருந்தா ஏண்டி லூசு முண்ட, ஏண்டி 3 காசு முண்ட, ஏண்டி ஓட்ட காசு முண்ட, ஏண்டி பணியாரத்துக்கு படுத்து கிடந்த முண்டை, ஏண்டி தோசைக்கு தொண்ணாந்து கிடந்த முண்டை, ஏண்டி இருக்க வீடு இல்லாத முண்டை, ஏண்டி உடுத்த துணி இல்லாத முண்டை, ஏண்டி மோந்து குடிக்க முந்தை இல்லாத முண்டை, ஏண்டி படுத்து கிடக்க பாய் இல்லாத முண்டை, என் நொங்குக்கு நங்கு நங்குன்னு கொடுத்த பயம் இல்லை, என் சேவுக்கு நோகாம கொடுத்த பயம் இல்லை.
ஆமா, இல்ல நான் தெரியாம கேக்குறேன். இங்க வர லூசு கிறுக்கு பையலே, போன ஓட்டக்காசு மானகட்ட பையலே, பல்லாரி பையலே, என் ஆப்பத்துக்கு அரைச்சு விட தெரிய பையலே, என் பணியாரத்து பேசு.
பேசுற இப்ப பேசுறீங்க, வந்த உடனே இடிச்சல்ல.
இல்ல பேசுவோம்ல. ஏ இரியா.
வாருங்க, எங்க இருந்து வாரீங்க, என்ன சாப்பிடுறீங்க, பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறியா, ஏன் இடிச்சங்க?
ஆமா,
இந்த விவரத்தை கேட்க தெரியல. மூஞ்சிய பாரு, முகர ஆம்பளைக்கு மூஞ்சி இருந்தானே முகர இருந்தானே, தொழில் நல்லா இருக்கு அதை பாரு.
ஒரு நிமிஷம் கேளுங்க.
எண்ணிலையும் தண்ணியிலையும் மாற மாட்டேன் சண்முகராசா.
அங்க சாணா போன அதெல்லாம் வேற யாருக்கிட்ட தான் வரும் செய்ய.
சாண மூட சுருக்காத.
நீ என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, உன் இதை கிழிச்சு.